ஏய் இடத்த இடத்த பிடிப்பா, இடத்த பிடிப்பா. ஏய் உட்காருப்பா, இடத்த பிடிங்கப்பா. காலாங்க இடத்த பிடிங்கயா. ஏ காலு சோத்துக்கு சோளம் வந்தேன் போன கதையா இருக்குடா.
ஏன் சொல்லுவானே
பேசுறா.
மீசமணி அண்ணன் சேனல்ல வந்து இன்னைக்கு வந்து எங்க மாமா வந்து அன்பு மாமா வந்து ரிவீல் ஆகுறாரு.
ஆ
அது ஒரு நல்ல விஷயம் திருவிழா பரவாயில்ல, சோத்துக்கு சோத்துக்கு
சாப்பாடுக்கு
ஏனே ஐயா ரொம்ப நேரம் நானே ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன்.
வராரு.
நாங்கள் சாப்பிட்றது உண்மையிலேயே ரொம்ப தொந்தரவு ஆகி போச்சு. ஆனால் இடம் கிடைக்காத ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அண்ணே சாதனா நல்லா இருக்காங்க. ஐயோ அப்பா சாதனாக்கா நல்லா இருக்கா நினைக்கிறார் அண்ணே. சாதனாக்கா
அது உண்மையிலேயே நாம அண்ணன்
எப்பா இடத்த பிடிங்கப்பா, பேச்சு போய் இடத்த பிடிங்கப்பா. வாங்க தலைவா, வாங்க தலைவா.
நீ புரியல ஃபர்ஸ்ட்.
நான் இந்த அண்ணன் எந்திரிக்கணும்ல
அவரை தான் நீ தான் எந்திரிக்க விட்டுருவியே.
மாப்பிள, இடத்த பிடிங்க. அண்ணன் ரெண்டு பேர் வர்றாங்க. அண்ணே உள்ள வாங்கண்ணே, வாங்க வாங்க நீ வாங்க.
உங்க ரெண்டு பேருக்கு இடம் இருக்கு.
உள்ள உள்ள அண்ணே நான் சொல்றேன் அண்ணே, நான் பிடிச்சி அண்ணே நான் பிடிச்சிருக்கேன்.
உட்காரு உட்காரு உட்காந்து பாருங்க. மூணு பேரும் பிடிங்க. உட்காந்துட்டாங்க மூணு பேரும்.
அவர்கிட்ட சொல்றா சொல்லிட்டியா? அவரை வழியை வச்சு உள்ள வானே. காலி இடம் பிடிக்கிறது பெரிய குதிரை கம்பா இருக்கடா சாமி. ஆத்தாடி ஆத்தை.
ஆ தம்புடு
ஆ தம்புடு
இந்த மேல சாப்பிட சாப்பிட உட்காந்துருக்கோம்.
அண்ணா திருப்தியா சாப்பிட்டீங்கண்ணே? நன்றி நன்றிண்ணே.
சரி வாங்க.
ஆத்தாடி ஆத்தே, இடம் கிடைச்சது பெரும்பாடு. வாங்க பாய், வாங்க பாஸ்.
ஏய் ஏய் ஏய்
ஏய் இரு இரு இரு, நல்லா இன்னும் ஏண்டாண்டு.
ஏய் மாப்பிள்ள மாப்பிள்ள உட்கார மாப்பிள்ள உட்கார மாப்பிள்ள டக்குனு.
உட்காரு உட்காரு, இடம் போயிரு இடம் போயிரு, உட்காரு உட்காரு. தலைவரே
ஏய்
பசிக்கு தலைவரே. மாப்பிள்ள உட்காருங்க. அண்ணே வாங்கண்ணே. அண்ணனை உள்ள விடுங்க. வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே. பெரிய பெரிய யூடியூபரா உட்காருங்க நண்பர்களே. இன்னைக்கு சாப்பாடு பிரியாணி வெளு வெளு வெளுக்க போறான். கே
இனிமேல் எங்க அண்ணன் பேர் மீசமணி இல்ல, எச்சியல தின்னி.
சி ஏண்டா இப்படி பார்த்த தப்பாடா? ஏய் இவர் தான் கேஜி புள்ள நான் பார்த்துக்க நண்பர்களே.
கே கேஜிஎஃப் இல்ல பிரியாணி பொழந்து கட்டுவாரு மாமா.
இப்போ நொங்க எடுக்க போறாப்புல பிரியாணி கேஜிஎஃப் புள்ள.
வேணாலும் சரி அவருக்கு வந்து லெக் பீஸ் வேணும், சிக்கன் வேணும். பேசு ஏதாச்சும்.
என்னதாங்க போய் சொல்றீங்க?
ஆ
ஊமையா நீ?
இல்ல என்னத்த சொல்றீங்க?
பெப்ப பெப்ப சொல்லு. பெப்ப பெப்ப
பத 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 ப.
எடுத்து போடுவாமா. சப்ப பப்ப அண்ணே அண்ணே யாரோ சப்ப பப்ப பண்றாங்க.
ஏய் ஏய் எடுத்து அவங்க போடுவாங்கடா, ஏன்டா நான் போட? ஏய் இல்லப்பா, ஏய் பீ போட முடியாதுப்பா அதுக்கெல்லாம்.
இதோ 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 ஓச்சுறாங்க. ராசி இல்லாத ஆளுங்க நம்ம. ஏய் மாதிரி
ஆமா, கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து லேட் ஆகுறாரு.
இங்கடா அவனை ஆளு நல்லா தா எங்கள் தலைவலை எல்லாம் அட்டி நொறுக்கிற இன்னைக்கு சாப்பாடு ஓடு ஓட்டு புழக்கிற இன்னைக்கு. சூனாபானா வீட்டு கல்யாணத்துல அருமையான பிரியாணி விருந்து நண்பர்களே. ஏ போதும்டா,
வித்தியாசமா பண்ணிருக்காங்க.
எடு எடு எடு.
பிரியாணி கூட எடுத்தா நல்லா இருக்கு.
சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்டா இருக்கு. எப்படி இருக்கு மாப்பிள? அண்ணா எப்படி இருக்கு? ஏ எங்கிட்டு வா, தள்ளி வா. செம்ம டேஸ்டா இருக்குண்ணே. அடுத்த பந்தில எங்கனே உட்காந்து சாப்பிடு நீ. இவனை ஒரு ஜூம் வை, கத்திரிக்காய் போட்டு அடிக்கிறேன் பாருங்க. என்ன சிக்கன் சிட்டி பையா,
எது? ஆ,
செம்மையா இருக்கு தலைவா.
பிரியாணியில ஒரு எது போடல, வெஜ் பிரியாணியோ?
இது என்ன சிக்கன் தம்பி? அண்ணே உனக்கு எந்த இடம் போதும்ல தலைவா?
தலைவா ஏன் அப்புறமேல ஊருக்கு போறாரா? மேல முடி வெட்டி பயங்கரமாயிட்டாப்ல. ஹாய் டேய் குட்டி, அடே குட்டி, ஏய் என்ன இப்படி என்ன பாவா நம்ம கேமராமேன் அண்ணன் ரொம்ப நேரம் பிரியாணி பிரியாணி அண்ணே சாப்பிடலையா தம்பியா? அப்படியா? ஆ வேணாம் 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 வேணாம். உனக்கு மேடம் ஐசா? அண்ணே அண்ணே கொஞ்சமா கொஞ்சமா அண்ணே. ஆ போனே போனேன்.
எத்தனை ரவுண்டு?
ரெண்டாவது ரவுண்டு அண்ணே வாண்ணே. தால்ச்சா ஊத்துனே, அண்ணா கொஞ்சம் ஊத்துனே. இங்கே வா, நாங்கள் எழுந்திருக்க மாட்டேன், உனக்கு தான் இடம். பிரியாணி செம்ம சூப்பராக இருக்கு, நல்லா இருக்குண்ணே. வா Udaya catering service, Peer Mohammed Vahabdeen, உபசரிப்பு எங்கள் தனி சிறப்பு. Thank you.
இப்படியா இந்த பக்கம் அப்புறம் இருக்கு, அவ்வளோதான் முடிய போல. ரைஸ் வேணுமா?
தரமா இருக்கு.
ஓகே நண்பர்களே, வீடியோ முடிச்சுக்கிடுவோம். செம்மையாக இருக்குது. நம்ம சூனாப்பானா வீட்டு கல்யாணத்துக்கு வந்தால் செம்மையாக சூப்பரான பிரியாணி, சிக்கனு நிறைய என்னென்னமோ வச்சாங்க, நிறையா இருக்குது. சாப்பிட முடியலை, ரொம்ப சூப்பராக இருக்குது. தம்பி என்ன சொல்கிற? நம்ம சூனாப்பானா கல்யாணத்துக்கு வந்துட்டான், நல்லபடியாக முடிஞ்சு நல்லா சாப்பிட்டான்.
நல்ல வரவேற்பு, நல்ல சாப்பாடு.
நல்ல வரவேற்பு, நல்ல உபசரிப்பு, அருமையான ஏற்பாடு. அண்ணா அண்ணா ஒரு பீஸ் வேணே, அப்படியே என்ன ஒரு பீஸு ஒன்று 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 ஒன்று. ஆ போ போ போனேன். ஓகே, ரொம்ப நன்றி. எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. அண்ணா இதை கூட கொண்டு வைங்க. அந்த அந்த குச்சி மாதிரி வைங்க, அதை வைங்க. வைனே, ஆடுறா ஆடுறா ஆடுறா, அது சாப்பிட்றா. ஓகே நம்மளே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே நண்பர்களே, thank you, bye bye. நல்லா ஹெல்மெட் பண்ண வேண்டிய பாய் நண்பர்களே.